நாடு முழுவதும் அனுரகுமார திசாநாயக்கா வென்ற பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் மட்டும் இலங்கை தமிழரசு கட்சி வென்றது. அதுக்கான காரணம் எருவில் கிராமத்திலே இருக்கிற மக்களும் அமோகமான வாக்குகளை எங்களுக்கு தந்தபடியினால் தான். அந்த வரலாற்று சாதனையிலே நீங்களும் பங்காளிகள். அந்த வரலாற்று சாதனையிலே இந்த எருவில் கிராமத்தில் இருக்கும் அனைத்து மக்களும் நீங்கள் பங்காளிகள். எனக்கு அறுபத்தையாயிரத்தி சொச்சம் விருப்பு வாக்கள் வந்தது என்று சொன்னால் அது ஒரு வரலாற்று. பலர் இன்று அதை மலினப்படுத்தும் வகையாக இல்லை இல்லை அது நாங்கள் நான் இந்த தேர்தலில் நான் இத்தனாயிரம் வாக்களித்தேன், நான் இந்த தேர்தலில் எனக்கு மக்கள் இத்தனாயிரம் வாக்கு தந்தார்கள், நாங்கள் இப்படித்தான் செய்த, நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துல இப்படி ஆசனம் வந்ததெல்லாம் இந்த வெற்றியை மலினப்படுத்தும் வகையாக ஒரு சிலருடைய கருத்துகள் அமைந்து கொண்டே இருக்கு. அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அறுபத்தையாயிரம் வாக்குகள் என்றது எனக்கு அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்டவருக்கு நான் நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துல எங்களுடைய மக்கள் எனக்கு அந்த அமோகமான வெற்றியை தந்திருந்தார்கள். அது எங்களுடைய மக்கள் எனக்கு எல்லாரும் கேட்டார்கள், தெற்கிலே போனா கேட்டார்கள், அது என்ன நீங்க மட்டும் வென்றீங்க, நாங்கள் எல்லாம் தோத்திருக்கிறோம், நீங்க மட்டும் எப்படி வென்றீங்க? நான் சொன்னேன், களவெடுக்க இல்லை, ஒரு ரூபா காசு களவெடுக்க இல்லை, சாராய பெர்மிட் வாங்க இல்லை, அரசாங்கத்துடைய காசை கொன்ட்ராக்ட் செய்து காசு உழைக்க இல்லை, மக்களை சந்திக்கிறதுக்கு எப்பொழுதும் தயாராக இருந்த நான் இனி வரும் காலங்களிலும் இருப்பேன். மூன்று தொகுதியில மூன்று அலுவலகம் இப்பயும் இயங்கிக் கொண்டிருக்கு. எப்ப வந்தாலும் பாராளுமன்றத்திற்குள்ள வந்தால் சந்திக்க கஷ்டம், எப்படி கொழும்புல இருந்து சந்திக்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் இந்த மட்டக்களப்பில் இருந்து ஐயா சொன்னார், முதலாவது பேசும் பொழுது நான் நினைக்கிறேன், முதலாவதாக பேசியது விஜயசுந்தரம் ஐயா நினைக்கிறேன், சொன்னார் போராட்டங்கள் என்று சொன்னால் நேரடியாக சென்றிருப்பார். ஆனால் நாங்கள் இனி வரும் காலங்களிலே ஒரு குறிப்பிட்ட காலம் நாங்கள் யோசிக்க வேணும். ஊடக நண்பர்கள் இந்த இடத்திலே இருக்கும்படியினால் மிக முக்கியமாக அடுத்த ஐந்து வருடங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கத்துக்கு ஐந்து வருடங்கள் கிடைத்திருக்கு. அவங்க முன்கூட்டியே தேர்தல் நடத்த போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் உங்களுடைய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் தான் எதிர்வரும் ஐந்து வருடத்தில் எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தையும் தீர்மானிக்க போறது அவங்களுடைய செயல்பாடுகள் தான். அவர்கள் தற்பொழுது நாங்கள் கேட்கிற அனைத்து விடயங்களுக்கும் பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினால் நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் தாருங்கள், நாங்கள் இப்பதான் தெரிவாக, நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் காலம் தாங்க, நியாயமான கருத்து. ஆனால் எவ்வளவு காலம் தேவை என்று அவங்க சொல்ல வேண்டும். குருவம்படி மண்டூர் பாதை கட்டணத்தை இலவசமாக செய்ய வேண்டும், அதுக்குரிய பாலம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் காலம் தாங்க, நாங்கள் அதை செய்ய அதை பற்றி கயக்கிறோம் என்று பாராளுமன்றத்தை சொல்றேன். எங்களுடைய மேய்ச்சத்தரை பிரச்சனை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் கொஞ்சம் காலம் தாங்க, நாங்கள் அதை கயப்போம். நாங்கள் கதைக்கிறதுக்கு தயார், காலம் தர தயார். ஆனா எவ்வளவு காலம் என்று சொல்ல வேண்டும். கடந்த காலத்திலே அஸ்வசும திட்டத்தை பற்றி நாங்கள் இந்த எருவிலே வந்த பொழுது பேசியிருந்தோம். இந்த அரசாங்கம் வந்த பிறகு அஸ்வசும திட்டத்தின் கீழே கூடுதலாக தெரிவு செய்யப்படாத தெரிவு செய்யப்பட வேண்டிய பயனாளிகளை தெரிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் அஸ்வசும திட்டத்தினுடைய அந்த எண்ணிக்கையை குறைக்க போறதாக இப்ப செய்தியிலே பார்த்திருக்கிறோம்.
பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியான சீருடைய இலவசமாக வழங்கப்பட்டதாக பழைய அரசாங்கத்தில் அந்த திட்டங்கள் இருந்தது. ஆனா இந்த அரசாங்கம் அந்த அஸ்வசும திட்டத்தை மாற்றி அமைக்கிறதினூடாக சில நேரங்களிலே அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு இலவசமான சீருடையும் கொடுக்க இயலாத ஒரு சூழல் வரலாம். கன குழப்பங்கள் இருக்கு, கன விஷயங்கள் இருக்கு. இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் பல விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நான் இந்த போராட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கிறேன். ஐயா சொன்னது போல கடந்த கோட்டாபய ராஜபக்ச காலத்து காலப்பகுதியிலே போராட்டம் செய்யறது மட்டும்தான் வழி, பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை. ஆனா இந்த அரசாங்கம் இன்னும் அப்படியான செயற்பாடுகளே இறங்கவில்லை. பேசுவோம், முதல் பேச்சுவார்த்தையை ஈடுபடுவோம். நம்முடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதுதான் எங்களுடைய முதலாவது பிரச்சனை. அவங்களுடன் பேசுவோம். முதலாவது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மாவட்ட செயலகத்தில் நடக்கிறதுக்கான கடிதம் வந்திருக்கு. அதிலே இந்த விஷயங்களை நாங்கள் முன்வைப்போம். அபிவிருத்தி குழு தலைவருடைய என்ன அவருடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கின்றதை நாங்கள் பார்ப்போம். அப்படி அவங்களுடைய செயல்பாடுகள் எங்களுடைய மக்களுக்கு திருப்தி அடையக்கூடிய வகையிலே அமையவில்லை என்று சொன்னால் ஐயா சொன்னபடி மறுபடியும் போராட்டத்தில் இறங்குறதுக்கு நாங்கள் தயார். ஆனால் போராடுறதுக்கு முதல் ஒரு அடி ஒரு நல்லிணக்க அடிப்படையில் பேசி பார்ப்போம். ஜனாதிபதியும் கூடாதவர் என்று நான் நினைக்கவில்லை. அவங்களுடைய ஒரு சில செயல்பாடுகளை பற்றி இப்பயும் சில சில விமர்சனங்கள் இருக்கு. வடக்கு கிழக்கை சேர்ந்த எவரையுமே ஒரு கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. வடக்கு கிழக்கிலே அவர்களுக்கு யாழ் மாவட்டத்திலே மூன்று ஆசனம், வன்னியிலே ரெண்டு ஆசனம், அம்பாரிலே ஒரு ஆசனம், அம்பாரிலே நாலு ஆசனம், திருகோணமலையிலே ஒரு ஆசனம், திருகோணமலையிலே ரெண்டு ஆசனம், மட்டக்களப்பிலே ஒன்று ரெண்டு வந்தாலும் கூட வடக்கு கிழக்கை சேர்ந்த ஒருவரை ஒரு கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. இன்னொரு தமிழர் ஒருவரை வடமாகாணத்தை அவர் பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒருவரை கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. நேற்றைய தினம் ஒரு வர்த்தமானி மூலம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு புதிய ஏதோ ஒரு செயல்பாடு செய்வதாக ஒரு வர்த்தமானி அறிவிக்கப்பட்டது. அதிலே ஒரு தமிழ் முஸ்லிம் பிரதிநிதி இல்லை. இலங்கையிலே நாங்கள் எல்லாம் இலங்கையர்களாக வாழ்றதுக்கு நாங்கள் தயார் விரும்புகிறோம் தான். ஆனால் அதுக்குள்ளே எங்களுடைய அங்கீகாரங்களை நீங்கள் தர வேண்டும். இல்லாவிட்டால் போராட்டம் தான் செய்ய வேண்டியதாக வரும். நான் ஏன் இந்த விடயங்களை சொல்றேன்னு சொன்னால், மக்களுக்கும் நாங்களும் அரசாங்கம் எங்கள்கிட்ட கேட்கறது போலதான் நாங்களும் மக்கள்கிட்ட கேட்கலாம். அரசாங்கம் காலம் கேட்கும் பொழுது நாங்களும் உங்கள்கிட்ட காலம் தான் கேட்க வேணும். அரசாங்கமாக தெரிவாகினவர்கள் சொல்றார்கள் எங்களுக்கு கொஞ்சம் காலம் தாங்க. இப்ப நாங்க எவ்வளவு காலம் அவங்க சொன்னாதான் அந்த காலப்பகுதியை கொடுத்து விட்டு சரிடா மூன்று மாதமா ரெண்டு மாதமா ரெண்டு வாரமா சொல்லுங்க எங்களுக்கு. ஆனால் அதுவரை காலப்பகுதியிலே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கிராமத்திலே இருக்கும் பல குறைபாடுகள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற உள்ளூராட்சி மன்ற சபையின், அதாவது பிரதேச சபையின் ஊடாகவே நிவர்த்தி செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கு. எங்களுடைய எதிர்வரும் காலத்திலே சகோதரர் வசியார்கள் உள்ளூராட்சி மன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அவருக்கு வரும் ஒதுக்கீடை வைத்துக் கொண்டு கூட பல விடயங்களை செய்யலாம். அதே போல சகோதரர் வசியும் திறமை உள்ளவர், பல இடங்களுக்கு சென்று பல அறிமுகங்களை ஏற்படுத்தி அவரும் மேலதிகமான வேலை திட்டங்களை இந்த கிராமத்திலே ஒரு குட்டி பாராளுமன்ற உறுப்பினராக செயல்படக்கூடிய தகுதியுள்ள ஒருவர்.
அதே போலதான் எங்களுடைய எதிர்வரும் தேர்தலிலே ஏனைய தேர்தலிலே ஆசனங்கள் ஒதுக்குவதை பற்றி எங்களுடைய ஐயா சொல்லியிருந்தார். அது தன்னிச்சையாக நான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. என்றால் எங்களுடைய கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு, கட்டமைப்புடன் நாங்கள் பேச வேண்டும். ஆனால் நியாயமான ஒரு கோரிக்கை, நியாயமான ஒரு கோரிக்கை. பாராளுமன்ற பிரதிநிதி இன்னொரு கிராமத்திலே கிடைத்தால் ஏனைய மாகாண சபை மற்ற மற்ற தேர்தலில் அயல் கிராமங்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். எதிர்வரும் தேர்தலில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக தனித்துவமாக நாங்கள் போட்டி போட்டால் பதினாலு பேரை நாங்கள் வேட்பாளராக நியமிக்கலாம். அந்த நேரத்திலே பல கிராமங்களிலே இருந்து நாங்கள் எங்களுடைய நல்ல சிறந்த வேட்பாளரை உள்ளடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அதிலே நாங்கள் பேசுவோம் நிச்சயமாக. அந்த கிராமத்தில் இருக்கும் பெரிய தலை பெரிய தலைவர்களும் நாங்கள் பேசுவோம்.